மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் இரு நாடு கொள்கையே தீர்வு என்று ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் அறிவிப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு இரு நாடு தீர்வுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேலுடனான உறவை இயல்பாக்கிய சில அரபு நாடுகளில் ஐக்கிய அரபு அமீரகமும் ஒன்று. ஷேக் முகமது ரூபியோவுடனான தனது அழைப்பில் இரு நாடு தீர்வே அடிப்படையில் அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு உத்தரவாதம் அளிக்கும் என்றும் பிராந்தியத்தில் அமைதியை உருவாக்க செயல்பாடுகள் வகுக்கப்பட வேண்டிய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றி அங்குள்ள சொந்த நாட்டு மக்களை எகிப்து, ஜோர்டான் உள்ளிட்ட அருகில் உள்ள நாடுகளில் வலுக்கட்டாயமாக குடியமர்த்த வேண்டும் என்ற ட்ரம்பின் திட்டத்திற்கு மத்திய கிழக்கு நாடுகள் எதிர்ப்பை வெளிப்படுத்திய நிலையில் இந்த அறிக்கை வெளிவந்துள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, கிமியா பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.